மற்றும் ஒரு அண்மை செய்தி. தமிழகம் முழுவதும் பாஜக இளைஞரணி சார்பில் பிப்ரவரி 21ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று நயினார் நாகேந்திரன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். திமுக அரசை கண்டித்து பாஜக இளைஞரணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெறும் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். பிப்ரவரி 21 பாஜக இளைஞரணி சார்பில் தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தவுள்ளதாக அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இளைஞர்களை அழிக்கும் போதைப்பொருள் கும்பல்களை தடுக்க முடியாமல் திமுக அரசு தோல்வியடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷிடம் தகவல்களை கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி வணக்கம். இளைஞர்களின் எதிர்காலத்தை சீரழிக்கும் திறமையற்ற திமுக அரசை கண்டித்து பாஜக இளைஞர் அணியின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில், தமிழகத்தில் போதைப்பொருள் பழக்கம் மிக அதிக அளவில் அதிகரித்துள்ளது. இளைஞர்களை அழிக்கும் போதைப்பொருள் கும்பல்களை தடுக்க முடியாமல் திமுக அரசு தோல்வி அடைந்துள்ளது. போதைப்பொருள் மாஃபியாவுக்கு எதிரான அரசின் செயலின்மை, இளைஞர்களின் எதிர்காலத்தை சீரழிக்கும் கொள்கை ஆகியவற்றை கண்டித்து பாஜக இளைஞரணி சார்பாக வருகின்ற 21ஆம் தேதி சனிக்கிழமை அன்று தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் அந்தந்த மாவட்டங்களில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழக பாஜகவினுடைய முக்கிய தலைவர்கள் பங்கேற்பார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருநெல்வேலியில் நடைபெற இருக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டத்தில் நயினார் நாகேந்திரன் கலந்து கொள்கிறார். சென்னையில் நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் பொன் ராதாகிருஷ்ணன் கலந்து கொள்கிறார். அதே போல கோயம்புத்தூரில் நடைபெற இருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் வானதி சீனிவாசன் கலந்து கொள்கிறார். இப்படியாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடைபெற இருக்கக்கூடிய அந்த போராட்டங்களில் பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள் மற்றும் முக்கிய தலைவர்கள் பங்கேற்று அந்த போராட்டத்தை வழிநடத்துவார்கள் என்று நயினார் நாகேந்திரன் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.